வணக்கம். இந்த வீடியோல கொங்கு நாட்டில் நடந்த ஒரு உண்மை கதையை, ஒரு குலசாமியுடைய கதையை பத்தி பார்க்க போறோம். 17வது நூற்றாண்டுடைய கடைசி பகுதியில் இந்த கதை நடந்திருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கதையில வெள்ளையம்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் தெய்வத்துடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். எந்த தெய்வத்துடைய வரலாறானது இங்க தெக்க நல்லதங்காள் கதைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கதையோட ஒத்து போற மாதிரியான ஒரு கதை. பெரிய சம்சாரி வீட்டுல பிறந்து 4 அண்ணன்மார்களுக்கு ஒரே தங்கச்சியா பிறந்து அந்த அம்மா செல்வ சீமாட்டியாக வளர்ந்து கல்யாணம் முடிச்சு என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சா கடைசியா எப்படி ஒரு குலத்துக்கே சாமியாக குலசாமி அப்படிங்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்தா அப்படிங்கிறத விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம். கொங்கு சீமையில திருப்பூருக்கு பக்கத்துல காங்கேயம் இருக்கு. அந்த காங்கேயத்துல kadaiyur அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த கதையானது 1600 சில்லறைகள்ல நடக்குது. அந்த காலகட்டத்துல சேட குலத்தை சேர்ந்த, அதாவது இந்த கொங்கு சீமையில பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடிய வெள்ளாள கவுண்டர்களுடைய ஒரு பிரிவு தான் சேட குலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த கவுண்டர்களுக்குள்ள ஏகப்பட்ட உட்பிரிவுகள் இருக்கும். அதுக்குள்ள சேட குலத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய சம்சாரி வீட்டுல தான் இந்த கதை ஆரம்பிக்குது. அவருக்கு ஏகப்பட்ட நிலபுலம் இருக்குது. ஊருக்குள்ளேயே ரொம்ப மரியாதையான ஆளு. முத்து முத்தா 4 ஆம்பளை பையலை பெத்து வச்சிருக்காரு. கடைசியாக அந்த வீட்டுல அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளையும் பிறக்குது. அந்த புள்ள பிறக்கும் போதே சாதாரணமான குழந்தைங்க மாதிரி இல்லாம வெளியேர்னு அந்த பொண்ணு பிறந்து வந்தா அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களுடைய தகப்பனாரான பாண்டு பிறக்கும் போதே உடல்ல நிறமிகள் எல்லாம் இல்லாம வெளியேர்னு ஒரு தோற்றத்தோட பிறந்து வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுதோ, அதே மாதிரியே இந்த சம்சாரி வீட்டுல பிறந்த அந்த 4 அண்ணங்களுக்கு தங்கச்சியாக பிறந்த அந்த பொன் குழந்தையும் வெளியேர் அப்படிங்கிற அந்த உருவத்தோட உடலில் நிறமிகள் இல்லாமல் பிறந்ததுனால அந்த அம்மாவுக்கு வெள்ளையம்மா அப்படின்னே பேர் வச்சு சின்ன வயசுல வளர்த்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெள்ளையம்மாவுடைய உருவம் இப்படி வித்தியாசமா இருக்கிறதுனாலயே இது தெய்வாம்சம் பொருந்திய குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சமைஞ்சு பெரிய மனுஷி ஆனதுக்கு அப்புறமாவும் அதை யாரும் பொண்ணு கேட்டு வராமலே இருக்காங்க. இதனால அந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு பெருங்கவலையாய் போயிருச்சு. நம்ம பொண்ணை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூர தேசத்துல இருந்து கருமாபுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம், அங்க இருந்து இவங்க தான் பெரிய சம்சாரி வீடாச்சே, அதனால இவக வீட்டுக்கு மாடுகளை எல்லாம் பத்திக்கிட்டு கருமாபுரத்துல இருந்து ஒரு இளைஞன் வந்து சேர்றான். அந்த இளைஞனும் இவர்களுடைய அதே குலத்தை, அந்த வெள்ளாள கவுண்டர் குலத்தை சேர்ந்தவன் தான், பொருளாந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த உட்பிரிவை சேர்ந்தவன். அதனால அவருக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு அவங்க முயற்சி செய்யும் போது அவரும் இந்த வெள்ளையம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. அதனால இங்க இருந்து கிளம்பி போய் அந்த பெரிய சம்சாரியா இருக்கக்கூடிய ஐயா இங்கிருந்து கிளம்பி போய் அந்த பையனுடைய வீட்டிலையும் பேசி சம்மதம் வாங்கி வீட்டோடைய மாப்பிள்ளையாக கருமாபுரத்திலிருந்து வந்த காங்கேயன் அப்படிங்கிற அந்த இளைஞனை வெள்ளையம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. இப்படியாக சந்தோஷமாக இவங்களுடைய வாழ்க்கையானது போய்கிட்டு இருக்கு. அப்படியே வரிசையாக இந்த பொண்ணோட 4 அண்ணமார்களுக்கும் கல்யாணம் ஆகி மதினியெல்லாம் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. இப்படியாக இவங்க அத்தனை பேரும் ஒரு வெள்ளாமை பார்க்கக்கூடிய குடும்பமா இருக்கிறதுனால அத்தனை பேரும் கூட்டு குடும்பமாவே வாழ்ந்து வராங்க. இப்படி காலங்கள் போய்கிட்டு இருக்கும்போது வெள்ளையம்மாவை முதல் முதல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது அந்த கருமாபுரத்திலிருந்து வந்திருந்த அந்த ஏழை இளைஞன் காங்கேயனுக்கு அவருடைய சொத்துல 4ல ஒரு பங்கை தர்றேன், என் மகளை கட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெரியவர் வாக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் இல்ல, சொத்துல 4ல ஒரு பங்கு தர்றேன் அப்படின்னு அவர் சொல்லல, ஒரு காணி நிலத்தை மட்டும் அவங்களுக்கு பிற்காலத்துல அவங்க பிழைச்சிக்கிறதுக்காக கொடுக்கிறேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார் அப்படி சொல்லப்படுது. எது எப்படியோ அந்த பெரியவருடைய அந்திம காலம், அவருடைய கடைசி காலம் வந்துருச்சு. அதனால தன்னுடைய மகளுக்கு சேர வேண்டிய சொத்தை கடைசியா உங்க தங்கச்சிக்கு நீங்க கொடுத்துருங்கப்பா, அவளும் புருஷனும் அதை வச்சு பிழைச்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாகக்கூடிய அந்த தருவாயில அந்த பெரியவர் சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. இதுக்கிடையிலேயே வெள்ளையம்மாவுக்கு 3 குழந்தைங்க பிறந்துடுறாங்க. அந்த குழந்தைகளோடையும் புருஷனோடையும் அண்ணன்களை அண்டி பொழைச்சுக்கிட்டு அந்த அம்மா இருந்துகிட்டு இருக்காங்க. வெள்ளையம்மாவுடைய 4 அண்ணன்மாரும் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் கொங்கு சீமையா இருக்கட்டும், இன்னும் மற்ற இடங்களா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைகளுக்கு சீர்சனத்தி செய்வாங்களே தவிர அவங்களுக்கு சொத்துல, குறிப்பா நிலத்துல, வீட்டுல அவங்க எந்த ஒரு பங்குமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அப்பா மட்டும் ஏன் தங்கச்சிக்கு இப்படி நம்முடைய காணி நிலத்தை, ஒரு காணி நிலத்தை கொடுக்கணுங்கிறாரே, அப்படி கொடுக்க கூடாது அப்படின்னு இந்த 4 அண்ணன்மாரும் யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சு அடுத்து என்ன பண்ணலாம்னு பிளான் பண்றாங்கன்னா, இந்த வெள்ளையம்மாவுடைய புருஷன் காங்கேயனுடைய சோழியை முடிச்சு போடணும், அதாவது தன்னுடைய சொந்த தங்கச்சியுடைய புருஷனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 4 பேரும் திட்டம் போட்டு அவரை கொண்டு போய் ஏதேதோ பேசி ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொன்னு போடுறாங்க. அப்படி கொன்னு போட்டது மட்டும் இல்லாம காங்கேயன் செத்தாலும் சொத்தானது தங்கச்சிக்கு போய்த்தானே சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியையும் ஊரை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தங்கச்சி மேல அவதூறு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியெல்லாம் தனக்கு எதிராக சூழ்ச்சி நடக்குதே, நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு இங்க யாரும் இல்லையே, நம்ம பெத்த இடத்துல பிறந்த இடத்துல இருந்தாலுமே நம்மளை கைபிடிச்சு தூக்கி விடுறதுக்கு ஒரு நாதி இல்லாம போனமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளையம்மா அவளோட 3 குழந்தைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு அந்த அம்மாவை வந்து கருமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்து கல்யாணம் முடிச்சாரே காங்கேயன், அவருடைய சொந்த ஊருக்கு அந்த கருமாபுரத்துக்கு இந்த அம்மா கால்நடையா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய வழியிலேயே ஒரு பெரிய படை, ஒரு குதிரை படையானது அந்த பக்கத்துல போய்கிட்டு இருக்கு. அந்த காலத்துல முஸ்லீம்களுடைய ஆட்சியானது நடந்துகிட்டு இருக்கு, ஆற்காட்டு நவாப்புடைய ஆட்சியானது நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த முஸ்லீம் அதிகாரிகள் நிறைய பேர் வரி வசூல் பண்றதுக்காக வெவ்வேறு இடங்களுக்கு போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க.
அப்படித்தான் ஒரு அதிகாரி, அந்த காலத்துல அந்த முஸ்லீம் அதிகாரிகளை சர்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சர்தார் தன்னுடைய படை வீரர்களோட ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது இப்படியாக இந்த அம்மா நடந்து வந்து திடீர்னு இந்த படையை பார்த்த உடனே பயந்து போய் ஒரு கள்ளி செடிக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. என்னடா இப்படி ஒரு பொண்ணு வந்து ஒளியுது அப்படின்னு சொல்லிட்டு சர்தார் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது நடந்ததை பூரா வெள்ளையம்மா சொல்றாங்க. அப்போ சர்தார் ஒரு விஷயத்தை சொல்றாரு, பக்கத்துல இருக்கக்கூடிய அகிலாண்டபுரம் கோட்டையில போய் தங்கிருமா, எனக்கு வரி வசூல் பண்றதுக்கான வேலைகள் இருக்கு, அந்த வேலைகளை பூரா முடிச்சிட்டு திரும்ப வந்து ஒன்ன கூட்டு போய் உங்க ஊர் ஆட்கள் மத்தியிலேயே உங்க அண்ணங்க கிட்ட பஞ்சாயத்து பேசி என்னன்னு முடிச்சு வைக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு அகிலாண்டபுரம் கோட்டையில இந்த வெள்ளையம்மாவையும் அவளுடைய குழந்தைகளையும் தங்க வச்சுட்டு இந்த சர்தார் கிளம்பி போயிறாரு. அவர் கிளம்பி போய் பல மாசங்கள் ஆகுது. பல மாசங்களாக வெவ்வேறு இடங்களுக்கு போய் வரி வசூல் செஞ்சுட்டு திரும்பி வந்து பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும்போது 3 குழந்தைகளோட வந்து சேர்ந்திருந்த வெள்ளையம்மா அவளுடைய 4வது குழந்தையும் பெத்து முடிச்சங்க நிக்கிறா. இந்த 4வது குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு புள்ளத்தாச்சியா இருக்கும் போதுதான் அவளுடைய புருஷனையும் கொன்னுட்டு அவ மேல அவதூறு பழி சொல்லி அந்த அண்ணன்மாரெல்லாம் விரட்டி அனுப்பியிருக்காங்க. பாவம் அந்த அம்மா எங்க போறதுன்னு தெரியாம புருஷன் ஊரை நோக்கி நடையா நடந்து கடைசியாக இந்த சர்தாருடைய வழிகாட்டுதலின்படி கோட்டையிலேயே குழந்தையை பெத்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சர்தார் வந்ததுக்கு அப்புறமா அவங்க அண்ணன்மார்கிட்ட போய் நியாயத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஊரார் மத்தியில வச்சு அவங்க அண்ணன்மார்கிட்ட பஞ்சாயத்து பேசுறாரு. அந்த சமயத்துல அண்ணன்மாரு, இவ போனவ சாதி கெட்டு வந்துட்டா, அதனால அவளுக்கு எங்க சொத்துல எந்த ஒரு பங்கும் தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதாவது 4வது குழந்தை எப்படி பிறந்து வந்துச்சு, இவளுடைய நடத்தை சரியில்லாதனாலதான் ஊரை விட்டு ஓடி போய் இப்படி இன்னொரு குழந்தையை பெத்து வந்து நிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எந்த அண்ணன்மாரும் அந்த மதினிகளும் இவ மேல பழிச்சொல் சொல்றாங்க. அந்த சமயத்துல அழுது புரண்டு அரட்டி அந்த அம்மா சொல்றாங்க, அந்த வெள்ளையம்மா, நான் எங்க வேணாலும் சத்தியம் பண்ணுவேன், நான் ஒரு பத்தினி, நான் ஒரு பக்தி பதிவரதை அப்படிங்கிறத. அப்படி சொல்லும் போது எப்படியாவது இவளுக்கு சொத்தை கொடுக்காம இந்த இடத்துல இருந்து அனுப்பிட்டாலும் திரும்ப வருவா, அதனால இந்த இடத்துலயே இவளை கொன்னு போடணும், அதுக்கு ஒரு சதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்மாரும் மதுரைகளும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. நீ உண்மையாகவே இந்த குழந்தைய உன் புருஷனுக்கு தான் பெற்றிருந்த அப்படின்னு சொன்னா, உன் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த இடத்துலயே நீ அதை நிரூபிச்சு காட்டு. அப்படி நிரூபிக்கிறதுக்கு உனக்கு 3 நிபந்தனைகளை போடுவோம், அந்த 3 நிபந்தனைகளையும் ஏத்துக்கிட்டு நீ அதுல ஜெயிச்சு வந்தேன்னா தான் நீ உண்மையாகவே பத்தினி அப்படிங்கிறத இந்த ஊர் உலகமும் நாங்களும் ஒத்துக்குருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நல்லதங்காளுக்கு அவளுடைய மதினி மூலி அலங்காரி பல கொடுமைகளை பண்ணாலோ அதே மாதிரியே நிறைய கொடுமைகளை நிறைய நிபந்தனைகளை இவங்க விதிக்கிறாங்க. அதுல முதல் நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, காளமாடுகளை பூரா வண்டி இழுக்கக்கூடிய காளமாடுகளுக்கு பூரா அதோட கழுத்து மேல மேக்கால்னு சொல்லுவாங்க தெக்க வடக்க இந்த மத்திய பகுதிகளில் எல்லாம் நுகத்தடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாட்டுடைய கழுத்து மேல அங்கிட்டு இங்கிட்டு போயிடாம மாட்டை அப்படியே அடைச்சு வண்டி இழுக்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய அந்த நுகத்தடி மேக்கால்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கட்டையை கொண்டு வந்து அதை நட்டு வச்சு அதுல தண்ணி ஊத்தி இதுல நீ செடி வளர்த்து காட்டணும். இந்த நுகத்தடி இந்த காஞ்சி போன இந்த மரக்கட்டையிலிருந்து மறுபடியும் மரம் முளைக்க வைக்கணும் அப்படிங்கிறது முதல் நிபந்தனை. இது எப்படிப்பா நடக்கும் அப்படின்னா, ரெண்டாவது நிபந்தனை அதுக்கு மேல அங்க ஊர்ல கோயில்ல இருந்த ஒரு மண் குதிரையை காட்டி இந்த குதிரை மேல நீ தண்ணியை கொண்டு வந்து தெளிக்கணும், அப்படி நீ தெளிச்ச உடனேயுமே அந்த குதிரை செலுத்து போய் கனைக்கணும் அப்படின்னு ரெண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை என்னன்னா, இப்போ இந்த ரெண்டு விஷயங்களை செய்யணும். ஒண்ணு என்ன, அந்த மேக்கால கொண்டு வந்து நட்டி வச்சு காஞ்சி போன அந்த கட்டையிலிருந்து மரம் முளைக்க வைக்கணுமா. ரெண்டாவது குதிரை மேல தண்ணி எடுத்து ஊத்தணுமா. இந்த ரெண்டுக்கும் தண்ணி தேவையில்லை. அதனால பச்சை மண்பானையை, சுடாத பச்சை மண்பானையை எடுத்து வந்து அதுல தண்ணியை மோந்து வந்து இந்த ரெண்டு வேலையையும் செய்யணும். இந்த மூணையும் நீ செஞ்சு முடிச்சேன்னா தான் உன்னை பத்தினின்னு ஒத்துக்குருவோம். ஒருவேளை இதை உன்னால செய்ய முடியலன்னா இங்கேயே நீ தீ குளிச்சு செத்து போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல நீ கழுவேறி செத்து போகணும் அப்படின்னு இந்த அண்ணன்மார்கள்லாம் கட்டாயப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு நிபந்தனையை கேட்ட உடனேயுமே சர்தாரே மிரண்டு போயிடுறாரு. சொந்த தங்கச்சிக்கு நடத்தியே காட்ட முடியாத இப்படிப்பட்ட பரீட்சைகளை இந்த அண்ணங்க வைக்கணும்னு பாக்குறாங்களே, எம்மா இவங்களுடைய சதியில நீ சிக்கிறாத, வா நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னு சர்தார் கூப்பிடுறாங்க. ஆனாலும் இந்த அம்மா நான் பத்தினி அப்படிங்கிற விஷயத்த இந்த ஊர் மக்கள் முன்னால நிரூபிக்காம வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரியே குயவர்கிட்ட போயிட்டு சுடாம அவர் செஞ்சு வச்சிருந்த பச்சை மம்பானையை வாங்கிட்டு வந்து பக்கத்துல இருந்த குளத்துல தண்ணி மோந்து வந்து அந்த கழுமரத்துல இப்படி காஞ்சு கருவாடா போய் நிற்கக்கூடிய அந்த நுகத்தடியை அந்த மேக்கால நட்டு வச்சு அதுல அந்த அம்மா தண்ணி ஊத்துறாங்க. அப்படியே பக்கத்துல மண்குதிரை இருந்துச்சே கோயிலுக்கு முன்னால, அது மேலையும் கொஞ்சம் தண்ணியை ஊத்துறாங்க. அப்படி அவங்க ஊத்தி கொஞ்ச நேரத்திலேயே அந்த மேக்கால்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா செடிகள்லாம் முளைச்சு வர ஆரம்பிக்குது, தண்டுகள்லாம் புறப்பட்டு வர ஆரம்பிக்குது, இலைகள் எல்லாம் தெரிய வர ஆரம்பிக்குது. அந்த குதிரையும் தண்ணியை ஊத்துன மாத்திரத்துல உடம்பெல்லாம் சிலுத்து போய் நல்லா ஒரு கணையும் கணச்சு நிக்குது. இதை பார்த்த உடனேயுமே அண்ணன்மார்களுக்கும் மதினிமார்களுக்கும் ஒரே பதற்றமாய் போயிருது. ஆஹா, தெய்வாம்சம் பொருந்தியவளாக நம்ம தங்கச்சி இருக்காளே, அவகிட்டயே விளையாண்டு பார்த்துட்டோமே, அவளுடைய வாழ்க்கையவே நம்ம அழிக்க பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சர்தார் மத்தியில ஊரார் மத்தியிலையும் மன்னிப்பு கேட்டுட்டு எங்களுடைய ஒட்டுமொத்த சொத்தையும், கொஞ்சம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சொத்தையும் என் தங்கச்சி பேருக்கே எழுதி வச்சுட்டு நாங்கள்லாம் ஊரை விட்டு ஓடி போயிடுறோம்னு சொல்லிட்டு அத்தனையையும் வெள்ளையம்மா கிட்ட கொடுத்துட்டு அந்த அண்ணன்மார் குடும்பம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியாக தன்னுடைய தகப்பன் வழியில வந்த அத்தனை சொத்தையையும் அதுக்கப்புறமா பலகாலமாக வெள்ளையம்மாவும் அவளுடைய மகன்களும் அந்த ஊர்ல இருந்தே ஆண்டு வந்தாங்க. வெள்ளையம்மாவுடைய 4 மகன்கள் கழுவரஞ்ச காங்கேயன், சோமன் காங்கேயன், தடிக்காளி காங்கேயன், சேனியன் காங்கேயன் சொல்லப்படக்கூடிய இந்த 4 மகன்களும் ஆண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா இந்த அம்மா வெள்ளையம்மா சாமி கிட்ட போய் சேர்றாங்க.
மேல சாமி கிட்ட போய் வரம் வாங்கி கடைசியாக கைலாசத்திலிருந்து கீழே இறங்கி அந்த ஈசன் காடையூர்னு சொல்லப்படக்கூடிய காங்கேயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காடையூர்ல காடையீஸ்வரர் அப்படின்னு சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயிலே வந்து தனி சன்னதி வாங்கி இந்த குல மக்களுக்கெல்லாம், இந்த வெள்ளாள கவுண்டர்களுடைய ஒரு குறிப்பிட்ட குல மக்களுக்கெல்லாம் அந்த அம்மா குலசாமியா நின்றுறாங்க. இந்த அம்மாவை குலசாமியா கும்பிடக்கூடிய அந்த குலத்துக்கு பேரு முழுக்காதன் குலம் அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு பேரு முழுக்காதன் குலம் அப்படின்னு வந்துச்சுன்னா, முஸ்லீம் சர்தார் இந்த கதையில வெள்ளையம்மாவுக்கு எப்படி ஒரு துணையாக ஒரு அண்ணனை போல இருந்து அவங்களுக்காக நியாயம் கேட்டு கொடுத்தாரோ, அப்படிப்பட்ட அந்த முஸ்லீம் சர்தாருக்கு நன்றி சொல்லும் விதமாக அவங்களுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சடங்கு மாதிரியே நம்மளும் எடுத்து செய்யணும் அப்படின்னு அந்த அம்மா முடிவு பண்றாங்க. எப்படி சின்னத்து கல்யாணம் சுன்னத் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் சமூகத்தில் பண்ணப்படுதோ அதே மாதிரியே காது குத்தக்கூடிய அந்த வைபவத்தை பெரிய சீர் கொடுத்து ரொம்பவே ஊரே மெச்ச மெச்ச மிகப்பெரிய விழாவாக எடுத்து கொண்டாடணும் அப்படின்னு இந்த குலத்துல இருந்த மக்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு வெள்ளையம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனாலேயே இவங்க காது குத்த போறாங்கன்னா அந்த விசேஷமானது ஜே ஜேன்னு நடத்துவாங்க. அதனாலேயே வெள்ளாள கவுண்டர்கள்ல எத்தனையோ குலம் இருந்தாலும் இவங்களுக்கு முழுக்காதன் குலம் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப கூட காடையூர்ல இருக்கக்கூடிய காடையீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு போனோம்னா வெள்ளையம்மா ஒரு காலத்துல நட்டு வச்சு வளர்த்தாங்களே, அந்த மேக்கால்ல இருந்து மரம் முளைச்சு வந்துச்சே, அந்த மரத்தை நம்மளால பார்க்க முடியும். உண்மையாகவே அந்த மேக்காலானது, அந்த நுகத்தடியானது விடலத்தான் மரம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மரத்தால தான் அந்த காலத்துல செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த கட்டையவே நட்டி வச்சு மரமா இந்த வெள்ளையம்மா வளர்த்து வந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் கோயிலுடைய தல விருட்சமாக அந்த விடலத்தான் மரமானது வளர்ந்து அந்த கோயில்ல நிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே தனிச்சன்னதி வாங்கி வெள்ளையம்மாவும் அங்க நிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.